தமிழக அரசிடம் பத்திரிகையாளர்களாகிய அந்த குட்டி மீன்கள் நாங்கள் வாரியத்தை கேட்டோம். இருப்பதாக எண்ணி முதலை போன்ற முதலாளிகளை இங்கே உள்ளே விட்டு இருக்கிறீர்கள். நீங்கள் அந்த ராஜாவாக சொல்லப்பட்ட மனிதர் வேறு யாரும் இல்லை, இந்த தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற.
சாக்கியன் வலைவலி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நமது அரசியல் அரங்கம் களத்தில் நம்மோடு இணைந்திருப்பவர் டாக்டர் இ மெய்யழகன் ஐயா அவர்கள். தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் மன்றத்தின் மாநில தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இன்றைய அரசியல் களம் மற்றும் தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் மன்றத்தின் செயல்பாடுகள் குறித்ததான கேள்விகளுக்கான பதில்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம். சாக்கியன் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசியல் களம் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமான ஒரு அரசியல் களமா இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அரசியல் களம் பற்றின உங்களுடைய பார்வை?
இப்போது கேட்டதான உங்களுடைய கேள்வி மிக அருமையானது. இன்றைய காலகட்டத்தில் அரசியல் போக்கு என்பது மத்தியிலும் மாநிலத்திலும் வித்தியாசமான கோணத்தில் போய் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக முக்கியமானவற்றை இன்றைய காலகட்டத்தில் இரண்டு அரசுகளும், ஒன்றிய அரசும் மாநில அரசும் சந்தித்து கொண்டிருக்கின்றது. மாநில அரசில் இரண்டு பிரச்சனைகள் தலைவிரித்து ஆடக்கூடியது எது என்று சொன்னால், ஒன்று ஜாக்டோ டியோ, இன்னொன்று பத்திரிகையாளர் வாரியம். இந்த இரண்டும் போராட்டங்களிலே குதித்து இன்றைக்கு பல மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் அருகில், அலுவலகத்தில் அலுவலகத்துக்கு வ வளாகத்தில் எல்லா இடங்களிலும் இந்த போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆசிரியர்களுக்கான போராட்டமாக ஜாக்டோஜியோவும், பத்திரிகையாளர் வாரியம் சீரமைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி பத்திரிகையாளர்களும் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த பத்திரிகையாளர்களுடைய போராட்டத்தின் தன்மை என்ன என்பதை நாம் முதலாவதாக தெரிந்து கொள்ள வேண்டும். பத்திரிகையாளர்கள் வாரியம் அமைக்க வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் முன்னாள் தலைவர் ஐயா ரவீந்திரதாஸ் அவர்கள் போராடினார். தொடர்ந்து அவருடைய மறைவுக்கு பிறகு அவருடைய மகனான ஐயா டிஎஸ்ஆர் சுபாஷ் அவர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்து தமிழக அரசுக்கு கோரிக்கை முன்வைத்து போராட்டங்களை நடத்தினார். கோரிக்கையாகவும் வைத்திருந்தார். அதை பதினைந்து ஆண்டுகாலாக ஏற்காத இருந்த அரசுகள் தற்போது வாரியம் அமைத்திருக்கின்றது. இந்த வாரியம் யாருக்கான வாரியம் என்பது கேள்விக்குறியான நிலையில் வாரியத்தின் நிர்வாகிகள் இருக்கின்றார்கள். அதாவது பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்பதற்காக தான் இந்த வாரியத்தை அமைக்க சொன்னார்கள். பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு என்று சொன்னால் பத்திரிகையாளர்களுடைய சங்கம் அல்லது பத்திரிகையாளர்கள், இந்த துறையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், இப்படிப்பட்டவர்களை வாரியத்தில் இணைத்தால் அந்த பத்திரிகையாளர்களுக்கு என்ன தேவை, பத்திரிகையாளருடைய குறைகள் என்ன என்பதை அறிந்து அந்த வாரியத்தின் மூலமாக இவர்களுக்கு எவ்விதமான நிவாரணங்கள் வழங்கலாம் என்கிறதான ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முடியும். ஆனால் தமிழக அரசு வாரியத்தை அமைத்து முதலாளிகளிடத்திலே இந்த வாரியத்தை கொடுக்கின்றது. இந்த வாரியத்துக்கு முதலாளிகளை நிர்வாகிகளாக தேர்ந்தெடுத்து வைத்திருக்கின்றார்கள். பத்திரிகையாளருடைய போராட்டமே இன்றைக்கு நிறைய பத்திரிகைகள் உருவாக வேண்டியதற்கான காரணமே இந்த பெரிய பத்திரிகையாளர்களுடைய முதலாளிகள் தான். காரணம், அவர்கள் பத்திரிகையாளர்களுக்கு சம்பளம் கொடுப்பதில்லை. கொடுத்தாலும் ஒரு சிலருக்கு சம்பளம் கொடுத்தாலும் அந்த சம்பளம் நிறைவானதாகவும் இல்லை. அது மட்டுமல்லாமல் ஏற்றத்தாழ்வுகளோடு கூட வாரியம், வட்டாரம், மாவட்டம் என்கிற அளவில் நிர்வாகிகளை போடுகிற போது அவர்களுக்கான அடையாள அட்டை வழங்குவதில்லை. மாவட்டத்தில் இருக்கிற புகைப்பட ஒருவருக்கும் பத்திரிகையாளர் ஒருவருக்கும் மட்டுமே அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. தாலுக்காவில் இருக்கக்கூடிய செய்தியாளர்களுக்கு, புகைப்பட கலைஞர்களுக்கு போன்றதான அடையாள அட்டைகள் வழங்கப்படுவதில்லை. அதிகமாக பார்க்க வேண்டும் என்று சொன்னால் வட்டாரங்களில் இருக்கின்ற பத்திரிகையாளர்கள் தான் மிகவும் கஷ்டப்பட்டு இறங்கி ஒவ்வொரு கிராமமாக சென்று அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மக்களின் தேவைகள் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அலசி பத்திரிகைகளுக்கு கொண்டு வந்து சேர்க்கின்றார்கள். அப்படிப்பட்ட இந்நிலையில் இருக்கக்கூடிய தாலுகா செய்தியாளர்களை அங்கீகாரம் இல்லாத செய்தியாளர்களாக வைத்து கொண்டிருப்பதாலும் அரசு நலத்திட்டங்கள் எதுவும் அப்படிப்பட்ட செய்தியாளர்களுக்கு, புகைப்பட கலைஞர்களுக்கு, பத்திரிகை சார்ந்த நண்பர்களுக்கு செல்லவில்லை என்பதாலும் வாரியம் அமைத்து கொடுத்தால் நன்றாக இருக்க வேண்டும், நன்றாக இருக்கும் என்று கோரிக்கை வைத்ததினால் தமிழக அரசு வாரியம் வைத்து யாரிடத்தில் யாரால் பிரச்சனை, எதனால் இந்த வாரியம் வேண்டும் என்று பத்திரிகையாளர் சங்கம் கேட்கிறதோ அதை உணராமல் தமிழக அரசு முதலாளிகளுக்கு அந்த வாரியத்தில் முக்கியத்துவம் கொடுத்து இந்த தொழிலாளர்களுடைய வளர்ச்சி குன்றி போக செய்கிறது. ஒரு சிறு கதையாக நான் இதை உங்களுக்கு சொல்லலாம் என்று இருக்கின்றேன். ஒரு ஊரிலே ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜா அவருடைய அரண்மனை விட்டு வெளியே சுற்றுலா செல்லும்போது வயல்வெளி வயல்வெளி பக்கமாக செல்லும்போது அந்த வயல்வெளி கேட்டதாம், ஐயா எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், மாடுகள்லாம் மேய்ந்து விடுகிறது என்று சொன்னபோது ராஜா மனம் வந்து அந்த பயிர்களுக்கு முள்வேலி போட்டு கொடுத்தாராம் பாதுகாப்பாக. இப்படியே கடந்து சென்று ஒவ்வொன்றாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நேரங்கள் ஆகும். இப்போ நேராக நான் குளத்திற்கு வந்து விடுகின்றேன். குளத்து பக்கம் வரும்போது அந்த குளத்தில் இருக்கிற மீன்கள் பாதுகாப்பு கேட்டதாம் ராஜாவின், ராஜா எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று. அப்படியா, ஏ உங்களுக்கு என்ன தொல்லை என்று கேட்டார். யாராவது ஒரு வரான், தண்ணி இறைச்சி எங்களை பிடிச்சிட்டு போயிடுறான், தூண்டி போட்டு பிடிச்சிட்றான், ஏதாவது எங்களை தொல்லை கொடுத்துட்றான், அதனால் வந்து எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், எங்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு சொல்லி மீன் குட்டிகள் கேட்டதாம். அப்போ இந்த ராஜா என்ன பண்ணாராம், ஓ தாராளமாக இப்படிப்பட்ட மனிதர்கள் உங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடியவர்கள் யாரும் இந்த பக்கம் வராத அளவுக்கு பாதுகாப்பாக நான் உங்களுக்கு வாரியத்தை அமைத்து பாதுகாப்பான நிர்வாகத்தை அமைக்கிறேன் என்று சொல்லி இரண்டு முதலைகளை நிர்வாகியாக குளத்துக்குள்ளே விட்டாராம். அதுக்கு மீன்கள் கேட்டதாம், ஐயா முதலை விட்டிருக்கிறீர்களே என்று. ஆம், முதலை என்றால் மனிதர்களுக்கு பயம், யாரும் உங்களை வந்து தொந்தரவு செய்ய மாட்டார்கள் என்று. அப்போ மீன் குட்டிகள் சொன்னதாம், யாரும் எங்களை தொந்தரவு செய்ய வேண்டியதே இல்லை, இவர்களே எங்களை சாப்பிட்டு விடுவார்கள். அந்த நிலையில்தான் இன்றைக்கு பத்திரிகையாளர் வாரியம் தமிழக அரசிடம் பத்திரிகையாளர்களாகிய அந்த குட்டி மீன்கள் நாங்கள் வாரியத்தை கேட்டோம், நீங்கள் வாரியத்தை அமைத்தீர்கள், எங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதாக எண்ணி முதலை போன்ற முதலாளிகளை இங்கே உள்ளே விட்டு இருக்கிறீர்கள், இதனால் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த மீன் குட்டிகளின் மனநிலை இன்றைக்கு என்னவோ அதே மனநிலையில் தான் நாங்கள் இருக்கின்றோம். எங்கள் அந்த ராஜாவாக சொல்லப்பட்ட மனிதர் வேறு யாரும் இல்லை, இந்த தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற தமிழக முதல்வர் தான். ஆகவே ஐயா அவர்கள் தயவு கூர்ந்து இந்த மீன் குட்டிகளின் மனநிலையில் இன்றைக்கு பத்திரிகையாளர்கள் துடித்து கொண்டிருக்கின்றோம், எங்களை காப்பாற்றுங்கள், முதலாளித்துவம் என்கிற அந்த முதலைகளிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் என்று சொல்லி போராடி கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லிதான் இந்த போராட்டத்தை தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் மன்றம் செய்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த புதிய நிர்வாகம் அமைக்கப்பட வேண்டும், தாலுகா செய்தியாளர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட வேண்டும், தாலுகாவில் இருக்கின்ற சிறு செய்தியாளர்கள் கூட அரசு நல வாரியங்களில் அவர்களுக்கு பயன் கிடைக்க வேண்டும் என்கிற கோரிக்கை வைத்து தமிழக அரசு போராடி தமிழக பத்திரிகையாளர் சங்கம் போராடி கொண்டிருக்கின்றது. நிர்வாகிகளாக பத்திரிகையாளர் சங்கத்தில் உள்ளவர்களையும் பத்திரிகையாளர்களையும் நிர்வாகிகளாக நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு கூட செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட போராட்டம் தமிழகத்திலே ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது. அதுக்கு அடுத்ததாக பார்க்க வேண்டும் சொன்னால் ஒன்றியத்தில் நட ஒன்றியத்தின் சார்பாக தொடுக்கப்பட்டிருக்கின்ற திணிக்கப்பட்டிருக்கின்ற அந்த திட்டங்களை எதிர்த்து அது ஒரு போராட்டமாக தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பாக போய்கொண்டிருக்கின்றது. அங்கே அந்த இரண்டு போராட்டங்களுக்கு விதிவிலக்கு எது என்று சொன்னால் இந்தி திணிப்பு, மும்மொழி கொள்கை, அடுத்ததாக தொகுதி வரையறை. இந்த இரண்டும் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது. முதலாவதாக மும்மொழியை நான் உங்களுக்கு விளக்கி சொல்லிவிடலாம் என்று இருக்கின்றேன். மும்மொழி என்பது தேவையற்ற ஒன்று. அது குறிப்பாக தமிழகத்திற்கு தேவையற்ற ஒன்று. ஏன் என்று சொன்னால் இந்த இருமொழி கொள்கையிலேயே தமிழர்கள் படைக்கின்ற சாதனைகள் கொஞ்சம் நஞ்சமல்ல. இன்றைக்கு சந்திரயான் விடுவதாக இருந்தால் கூட அதற்கு தலைவராக தமிழன் தான் இருக்கின்றார். இன்றைக்கு நெட்வொர்க்கில் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் கூட முக்கிய இடத்திலே சிஓவாக இருக்கின்றவர் தமிழர் தான். ஆக இப்படி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நிறைய இடங்களிலே தமிழர்கள் அவர்களுடைய அறிவுபூர்வமாக அரசு பள்ளிகளிலே படித்த தமிழர்கள், குறிப்பாக அரசு பள்ளியிலே படித்த தமிழர்கள், இருமொழி மட்டும் படித்த தமிழர்கள் பல சாதனைகளை, உலகளாவிய சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு மூன்றாவதாக ஒரு மொழி தேவையில்லை. தேவையில்லை என்று சொல்வது எதற்காக என்று சொன்னால், மூன்றாம் மொழியாக ஒன்றிய அரசு எந்த மொழியை திணிக்கிறது என்று சொன்னால் இந்தி மொழியை திணிக்கிறது. இந்த இந்தி மொழியால் பல மாநிலங்களில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தாய்மொழி எழுந்து அவர்கள் தாய்மொழி இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார். அவர்கள் தாய்மொழி மறக்கப்பட்டிருக்கிறது, மறைக்கப்பட்டிருக்கின்றது, மறந்து போய் கிடக்கிறது இந்த இந்தி மொழி ஆதிக்கத்தினால். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு முப்பத்தி ஏழு முப்பத்தொன்பது அந்த காலகட்டத்தில் இந்தி திணிப்பு வருகிற போது தமிழகத்தில் ஒரு பெரிய போராட்டம் ஏறெடுக்கப்பட்டது, தந்தை பெரியார் அவர்கள் எல்லாம் சேர்ந்து. அதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், இந்தி படிப்பது எங்களுக்கு தடையில்லை, இந்தி பேசுவது எங்களுக்கு தடையில்லை, ஆனால் அந்த இந்தி மொழி எங்களை ஆள வேண்டும் என்று நினைக்கிறது பாருங்கள், அங்கேதான் தடை என்று சொல்லி அன்றைய காலகட்டத்தில் போராடிய போராட்ட வீரர்கள் சொன்னார்கள். இந்த காலகட்டத்திலும் ஒரு சில அறிவுஜீவிகள் பேசி கொண்டிருக்கிறார்கள். ஏன் அவருடைய வீட்டில் அனைவரும் இந்தி கற்கிறார்கள், இவர்கள் வீட்டில் இந்தி கற்கிறார்கள், இவர்கள் பிள்ளைகள் இந்தி பேசுகிறார்கள், ஆனால் மற்றவர்களும் பேசக்கூடாதா என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட தலைவரை நான் இன்னார் என்று சொல்வதற்கு விருப்பம் இல்லை. காரணம், நாங்கள் அரசியல் சார்பற்றவர்கள் என்பதால் எந்த அரசியல் தலைவரையும் பெயர் சொல்ல விரும்பவில்லை.
அரசியல் தலைவரை விமர்சிக்கிறவர்களுடைய பெயரை சொல்லவும் நாங்கள் விரும்பவில்லை. நான் சொல்லும்போதே நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்வீர்கள் எந்த தலைவரை குறித்து எந்த தலைவர் பேசியிருக்கின்றார் என்பதை. ஆக இது இந்த காலகட்டத்தில் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி விமர்சிக்கிறவர்கள் என்னவென்று சொன்னால், இந்தி படிப்பது குற்றமல்ல, இந்தி பேசுவதும் குற்றமல்ல, அந்த மொழி எங்களை ஆண்டுவிடக்கூடாது என்பதுதான் குற்றம். இந்த மொழியால் பல மாநிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நாம் எதிர்த்த காலத்தில் பல மாநிலங்கள், வட மாநிலங்கள் எதிர்க்காமல் விட்டுவிட்டது. அதனால் அந்த அந்த மாநிலங்களில் உள்ள தாய்மொழி இன்றைக்கு மறுக்கப்பட்டது மட்டுமல்ல, மறைக்கப்பட்டது மட்டுமல்ல, அது மறந்து போகக்கூடிய ஒரு மொழியாக இன்றைக்கு வட மாநிலங்களே பல மாநிலங்களிலே பல மொழிகள் இன்றைக்கு மடங்கடிக்கப்பட்டு விட்டது. அந்த நிலை தமிழகத்திற்கு வர வேண்டாம் என்பதற்காகத்தான் இந்த இந்தி திணிப்பு போராட்டத்தை ஏறெடுக்கிறது தமிழக அரசு. இது அவர்களுடைய மொழி, அவர்கள் இந்த மொழியை மற்றவர்கள் கற்றுவிடக்கூடாது என்பதற்காக அல்ல, இந்த மொழிக்கு தமிழகம் அடிமையாகிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் சில தலைவர்கள் பேசுகிறார்கள். இந்த மொழியை வந்து மூன்று மொழி கற்றுக்கொள்வது நல்லதுதானே என்று சொல்கிறார்கள். ஒரு சில தலைவர்கள் சொல்கிறார்கள் மும்மொழி தான் சொல்லியிருக்கிறாங்க, இந்தி மொழியை அவங்க சொல்லலை, எந்த மொழி வேணால் கற்கலாம்னு சொல்கிறாங்க. இதுவெல்லாம் வந்து உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், அரசியல் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக, விளம்பரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக பேசுகிறீர்கள். தமிழ் மொழியை காக்க வேண்டும் என்ற எண்ணம் துளி கூட உங்கள் மனதில் இல்லை. தமிழை குறித்த எந்த ஒரு உணர்வு உங்களுக்கு இல்லை. இதை நான் திட்டவட்டமாக உங்களுக்கு சொல்கிறேன், அறிந்து கொள்ளுங்கள். இன்று இந்தி மொழி இல்லாமல் மூன்றாவது மொழியாக எதை சேர்க்க விரும்புகிறார்கள்? நம்முடைய பிள்ளை மொழியான மலையாளத்தை நம்மோடு கூட சேர்க்க விரும்புகிறார்களா? தாராளமாக நாங்கள் சேர்த்துக் கொள்கிறோம் எங்களுடைய பிள்ளை மொழி. தெலுங்கு சேர்க்க விரும்புகிறார்களா? கன்னடம் சேர்க்க விரும்புகிறார்களா? சேர்த்துக் கொள்கிறோம். ஆனால் இவர்கள் மும்மொழி என்று சொல்லி, நாங்கள் குறிப்பிட்ட இந்திய அல்ல வேறு மொழி என்று சொல்லி அங்கீகாரத்தை பெற்றுவிட்டு இந்தி மொழியை கொண்டு வந்து இங்கே ஆதிக்கம் செலுத்த அவர்கள் மறைமுக திட்டம் போடுவது எங்களுக்கெல்லாம் தெரியாதா? நாங்கள் என்ன தமிழர்கள் அந்த அளவிற்கு அறிவு மங்கி போயிருக்கிறோமா? எங்களிடத்துல கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. நாங்கள் இங்கு வளர்ச்சி அடைந்த தமிழகம், தமிழ் பேசுகிற இந்த மாநிலத்தில் வளர்ச்சி அடைந்த ஒரு மாநிலமாக இந்தியாவிற்கே எடுத்துக்காட்டாக இருக்கிறது. மற்றொன்று ஒன்று சொல்கிறேன், இந்த தமிழகத்திலிருந்து வெளி மாநிலங்களுக்கு, குறிப்பாக வட மாநிலங்களுக்கு வேலை தேடி ஓட்டலில் வேலை செய்வதற்கும் மண் வேலை செய்வதற்கும் கட்டிட வேலை செய்வதற்கும் தமிழர்கள் எங்கும் போய் அங்கெல்லாம் வேலை தேடி கொண்டிருக்கவில்லை. காரணம், அங்கெல்லாம் வேலை வாய்ப்பு கூட இல்லாமல் இருக்கிறார்கள். அங்கிருந்து தான் இந்த இந்தி மொழி என்று சொல்லுகிறீர்களே, இந்தி படித்தவர்கள் தான் வேலையற்று வேலை இல்லாமல் வேலை தேடி தமிழகத்தை தேடி ஓடி வருகிறார்கள். ஏனென்றால் தமிழர்களை அண்டினால் வாழ்ந்து விடலாம் என்று அந்த வட மாநில இந்தி பேசுகிற நபர்கள் நினைக்கிறார்கள். அது உங்களுக்கு புரியவில்லையா? அவர்களெல்லாம் இங்கு வந்து பானிபூரி வித்தாவது பிழைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்தி பேசுகிறவர்கள், அவர்கள் இந்தி மொழி முக்கியம் என்றால் இந்தி மொழி தான் இப்போ வேலை வாய்ப்பு கொடுக்கும் என்று சொன்னால் ஏன் இந்தி பேசுகிறவர்கள் அங்கிருந்து இங்கே வருகிறார்கள்? அந்த மொழியால் எந்த பலனும் இல்லை, அந்த மொழியால் எந்த வளர்ச்சியும் இல்லை. தமிழ் மொழியால், தமிழ் பேசுகிறவர்களால் அறிவு வளர்ச்சி இருக்கிறது, பண்பாடு வளர்ச்சி இருக்கிறது, கலாச்சார வளர்ச்சி இருக்கிறது, இப்படி பல வளர்ச்சிகள் இருக்கிறது. அதனால்தான் தமிழகத்தை தேடி மற்ற மாநில மக்கள் எல்லாம் படை திரண்டு வந்து இங்கே நிரம்பி அவருடைய வாழ்வாதாரத்தை பெருக்கி கொண்டிருக்கின்றார்கள். மற்ற மாநிலத்தவர்களெல்லாம் வாழ்வாதாரத்தை பெருக்கக்கூடிய அளவிற்கு தமிழகத்திலே நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னால், தமிழ் பேசி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், தமிழ் படித்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இதுதான் எங்களுடைய வாழ்வின் ஆதாரம், எங்கள் வாழ்வின் வளர்ச்சி. ஆக இந்த மூன்றாவது மொழி எங்களுக்கு தேவையே இல்லை, தேவை இல்லை. உலகத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் மொழி ஆண்டுகளை கணக்கெடுத்தார்கள். ஒரு மொழி ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பால், ஒன்று ஒரு மொழி இரண்டு இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பால் என்று ஆண்டு கணக்கெடுத்து கொண்டே இருந்தார்கள். எல்லா மொழிக்கும் ஆண்டுகளை கணக்கு கிடைத்தது, தமிழ் மொழிக்கு கிடைக்கவே இல்லை. அந்த மொழியை மொழியினுடைய கணக்கெடுப்பை தேடியவர்கள் இந்த தமிழுக்கு ஒரு முடிவு கொண்டு வந்தார்கள். என்னவென்று சொன்னால், இதுக்கு ஆண்டு கணக்கெடுக்க முடியவில்லை, ஆனால் இந்த மொழியின் ஆண்டு கணக்கு என்னவென்று சொன்னால், கல் தோன்றி மண் தோன்றா முன்னே முன் தோன்றி மூத்த குடி பேசிய தமிழ் மொழி என்று. ஆக உலகத்தில் தோன்றிய மொழிகளிலே முதல் தோன்றிய மொழி. இந்த மொழிக்கு இருக்கிற சிறப்பு வேற எந்த மொழிக்கும் கிடையாது. ஏழு நாடுகளிலே இந்த மொழி சிறப்பாக ஆளும் மொழியாக, ஐந்து மாநிலங்களிலும் பேசும் மொழியாக, ஏற்புடைய மொழியாக ஆறு நாடுகளிலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த நாடுகளிலே தமிழ் மொழி பேசப்படுகிறது, எழுதப்படுகிறது, படிக்கப்படுகிறது. வேற எந்த மொழிக்கும் இந்தியாவில் வேற எந்த மொழியும் எத்தனை நாடுகளிலே இல்லை. இலங்கையிலே பார்ப்போம் என்று சொன்னால் முப்பத்தி ஒரு லட்சம் பேர் அங்கே தமிழர்களாக இருக்கிறார்கள். அதேமாதிரி மலேசியாவில் பார்க்கலாம், தென்னாப்பிரிக்காவில் பார்க்கலாம், மா மியான்மரில் பார்க்கலாம். எல்லா இடங்களிலும் இரண்டரை லட்சம், மூன்று லட்சம், ஐந்து லட்சம்ங்கிற கணக்கிலே தமிழர்கள் அங்கே ஆட்சி அந்த மொழிகளிலே அங்கீகாரம் பெற்றிருக்கிறார்கள். அந்த நாட்டிலே தமிழ் மொழி அங்கீகாரம் பெற்றிருக்கிறது.
அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மொழியாக தமிழ் இருக்கிறது. வேண்டுமென்றால் வட மாநிலங்களிலும் மற்ற மாநிலங்களிலும் மும்மொழி கொள்கை கொண்டு வந்தால் தமிழ் மொழியை மும்மொழியாக கொண்டு வரும்படி இந்த மாநில அரசை கேட்டுக்கொள்கிறேன். அதற்கான போராட்டம் தான் இன்றைய காலத்தில் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது. அதுக்கு அடுத்ததாக பார்க்க வேண்டும் சொன்னால் தொகுதி வரை அறை, அதாவது மக்கள் கணக்கெடுப்பின் பிரகாரமாக மக்கள் கணக்கெடுப்பின் பிரகாரமாக மாநில உறுப்பினர், அதாவது பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தொகுதிகளை நிர்ணயிப்பதற்கு திட்டம் தீட்டப்பட்டிருக்கின்றது. இதுவும் தமிழகத்திற்கு மட்டுமல்ல, தென் மாநிலங்களுக்கு இது மிக மிக பின்னடைவு, பின்னுக்கு தள்ளுகின்ற ஒரு நிலை. இன்றைய காலகட்டத்திலேயே வட இந்தியாவில் தான் அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாநில உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். குறைந்த அளவிலே பார்க்க போனதுதான் இருபது இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு பர்சன்ட்ல தான் மாநில உறுப்பினர்கள் நாம் அங்கே இருந்து கொண்டு இருக்கின்றோம். மிக மிக குறைவு. இதிலும் வரையறை என்ற பெயரில் மாநில உறுப்பினர்களையும் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் குறைப்பதற்காக, ஏன் குறைக்க வேண்டும் என்று சொன்னால் இவர்களுடைய குரல் அங்கே பலமாக இருக்கின்றது. இவர்கள் குறைவாக வந்தாலும் நிறைவாக பேசுகிறார்கள், நிறைவான திட்டத்தை கொண்டு வருகிறார்கள், நிறைய பெரிய போராட்டங்கள்லாம் கொண்டு வருகிறார்கள். அதனால் இவர்களை முடக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வரையறை கொண்டு வந்த போது தமிழக அரசு அதை எதிர்த்ததினால் ஒன்றிய அரசு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறது. என்ன அறிக்கை? தமிழகத்திலே நாங்கள் கை வைக்க மாட்டோம், தமிழகத்தில் முப்பத்தொம்போதும் பா பாண்டிச்சேரியில் ஒன்றுமாகிய நாற்பதில் நாங்கள் கை வைக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் வட மாநிலங்களிலே இப்போ இருக்கின்றதான எண்ணிக்கையை கூட்ட மாட்டோம் என்று சொல்லவில்லை. மக்கள் வரை கணக்கு வேடு பிரகாரம் என்று சொல்கிறார்கள். நாங்கள் தமிழகத்திலே மக்கள் கணக்கெடுப்பிலே நாங்கள் குறைந்திருக்க காரணம் என்று என்னவென்று சொன்னால், அன்றைய ஒன்றிய அரசு கொடுத்த திட்டம், அந்த திட்டத்தை நாங்கள் ஏற்றது குற்றமா? அவர்கள் கொடுத்த திட்டம் என்ன? குடும்ப கட்டுப்பாடு வேண்டும், நாட்டில் மக்கள் தொகை பெருகிறது, வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் குடும்ப கட்டுப்பாடு வேண்டும் என்ற திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த திட்டத்தை நாங்கள் முழுமையாக ஏற்றோம். ஏற்றது குற்றமா? ஏற்றதினால் ஒரு குடும்பத்திற்கு இரண்டு குழந்தைகள் போதும், ஒரு குடும்பத்திற்கு இரண்டு குழந்தைகளை போதும் என்ற கால குழந்தை கட்டுப்பாட்டு நாங்கள் விதித்ததினால் இன்றைக்கு நாங்கள் மக்கள் தொகையில குறைந்திருக்கின்றோம். வட மாநிலங்கள் போல பத்து குழந்தை பதினாறு குழந்தைகள் பெற்றிருந்தால் ஏன் எங்களால் பெற முடியாது என்று நினைக்கிறீர்களா? இவங்களுடைய வரலாறுகளை எல்லாம் எடுத்து பார்த்திருக்கிறீர்களா? குசேலருக்கு எத்தனை குழந்தை பார்த்திருக்கிறீர்களா? எங்களுடைய வரலாறுல இதற்கு முன்பாக இந்த குடும்ப கட்டுப்பாடு வருவதற்கு முன்பாக ஒவ்வொருத்தரும் பத்து குழந்தை பன்னிரெண்டு குழந்தைகள் என்று பெற்றார்களே. எங்களுடைய குடும்பத்தில் கூட பார்த்தோம்னு சொன்னால், என்னுடைய குடும்பத்தில் நான் ஒன்பதாவது மகன். எங்களுடைய குடும்பத்தில் பத்து பேர் நாங்கள். எங்கள் பாட்டிக்கு பன்னெண்டு குழந்தை. ஏன் பெற்றிருக்க முடியாதா? ஒன்றிய அரசின் திட்டத்தை நாங்கள் மதித்து அதற்கு நாங்கள் அடிபணிந்து மரியாதை கொடுத்து நாங்கள் அந்த திட்டத்தை ஏற்றதினால் எங்களுக்கு இப்படிப்பட்ட தண்டனையை இப்போது இருக்கிற ஒன்றிய அரசு வழங்க திட்டமிட்டு இருக்கிறதா?
டாக்டர் அம்பேத்கர் வந்து நான் உருவாக்கிய தேரை முன்னோக்கி எடுத்து செல்லவில்லை என்றாலும் பரவாயில்லை, பின்னோக்கி தள்ளிவிடாதீர்கள் என்று அம்பேத்கர் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கியம் சொல்லியிருக்கார். அந்த அவர் சொன்ன அந்த வாக்கியம், அந்த அரசியலை பற்றி இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அரசியலாளர்களும் மக்களும் சரியாக முன்னெடுத்து செல்கிறார்கள்.
அம்பேத்கருடைய நினைவு நாள், அம்பேத்கருடைய பிறந்தநாள் வந்தால் பெரிய தேர் ஒன்றை தயார் செய்து அன்று ஒரு நாள் மட்டும் தெருக்கூத்து போல அவரை கட்டி வீதியிலே இழுத்து கொண்டு வருவதும் மேளம் அடிப்பதும் கூத்தாடுவதும் கொண்டாடுவதுமாக இருக்கின்றார்கள்.